இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு பிரிவு எழுபத்தி நான்கின் படி மத்திய அரசு, மாநில அரசு, உள்ளாட்சி மன்றங்களின் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து ஆவணங்களும் பொது ஆவணங்கள் என வரையறுக்கப்பட்டுள்ளது. உரிய கட்டணத்தை செலுத்தி சான்றளிக்கப்பட்ட எந்த ஒரு நகலையும் பிரிவு எழுபத்தி ஆறின் படி நாம் பெற இயலும். அவ்வாறு பெறப்பட்ட சான்றளிக்கப்பட்ட நகலை நீதிமன்றம் உள்ளிட்ட எந்த ஒரு இடத்திலும் சான்றாவணமாக பிரிவு எழுபத்தி ஏழின் படி பயன்படுத்த இயலும். இந்திய அரசமைப்புச் சட்டத்தை உருவாக்கி இந்திய குடிமக்களாகிய நாம் நமக்கு நாமே வழங்கி கொண்டோம். இந்திய அரசமைப்புச் சட்டத்திற்கு உட்பட்ட இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ரெண்டின் பிரிவுகளான எழுபத்தி நான்கு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு மற்றும் எழுபத்தெட்டின் படி நமது வரிப்பணத்தில் ஊதியம் பெறும் பொது ஊழியர்கள் அனைவரையும் வேலை வாங்குவது இந்திய அரசமைப்பை உருவாக்கிய மாண்புமிகு மக்களாகிய நமது கடமையல்லவா?